துடிதுடித்து அனுபவிக்கிறாள். ஆனால் இங்கிருக்கிற ஒவ்வொரு தந்தைக்கும் தெரியும், ஒவ்வொரு தந்தைக்கும் தெரியும், ஒரு இரக்கமுள்ள ஈமானிய உணர்வுள்ள ஒவ்வொரு தந்தைக்கும் தெரியும், பிள்ளை கருத்தரித்த நாளில் இருந்து அந்த பிள்ளையை பற்றிய கற்பனையும் கனவும் உங்களுடைய மூளையில் எப்படி அந்த பிள்ளையை சுமந்து கொண்டிருக்கிறோம், எங்களுடைய நெஞ்சத்தில் அந்த பிள்ளையை எப்படி சுமந்து கொண்டிருக்கிறோம், எங்களுடைய முதுகுகளில் அந்த பிள்ளையை சுமந்து கொண்டு நடக்கிற அந்த பாசம், அந்த அன்பு, அந்த உணர்வு அன்புக்குரியவர்களே வாழ்க்கையில் மாறிவிடுமா? வாழ்க்கையில் மாறிவிடுமா? 2 ஆண்டுகள், 3 ஆண்டுகள், 10 ஆண்டுகள் வெளிநாடுகளிலே இருந்து கஷ்டப்படுகிறோம். எதற்காக? நாங்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதற்காகவா? நிறைய பெற்றோர்கள் பிள்ளைகளை இழந்து, பிள்ளைகளை பிரிந்து வெளிநாடுகளிலே வாழ்கிறார்களே, அந்த துயரம் எதற்காக? அன்புக்குரியவர்களே, வெளிநாடுகளிலே வாழுகிற ஒவ்வொரு பெற்றோருடைய நிலைமையையும் எடுத்து பார்த்தால், ஒரு நேரம் சாப்பிட்டால் மறு நேரம் சாப்பிடுவதில்லை, நோயை பார்ப்பதில்லை, எந்த கஷ்டங்களையும் அவர்கள் உணர்ந்து கொள்வதில்லை. என் பிள்ளை படிக்க வேண்டும், என் மகள் வாழ வேண்டும், என் மகனை வாழ வைக்க வேண்டும், என் மனைவியை சந்தோஷப்படுத்த வேண்டும், இந்த உணர்வோடு வாழுகிற, இந்த கஷ்டத்தோடு வாழ்க்கையை அனுபவித்து ஒரு முதுமை நிலையை அடைந்து தள்ளாடுகிற நிலைக்கு வருகிற பொழுது அன்புக்குரியவர்களே, என் தந்தையை கைப்பிடித்து கூட்டி போவதற்கும், அவர் படுத்த படுக்கையாகிவிட்டால் தூக்கி அவருடைய அசுத்தங்களை சுத்தம் செய்வதற்கும் இரக்கம் இல்லாத, உணர்வில்லாத பிள்ளைகளாகத்தானே நாம் வளருகிறோம். இந்த உணர்வோடு இருந்து கொண்டு எப்படி சகோதரர்களே நாம் அல்லாஹ்வுடைய சுவர்க்கத்தை எதிர்பார்க்க முடியும்? அவ்சத்து அபுவாபில் ஜன்னா, அவ்சத்து அபுவாபில் ஜன்னா, சுவர்க்கத்தினுடைய நடுவாசல். அன்புக்குரியவர்களே, நிறைய பேர் உடைத்து தொலைத்து தூக்கி வீசி விட்டிருக்கிறோம் தெரியுமா? நிறைய பேர் தந்தைக்கு முன்னால் எதிர்த்து நிற்கிறோம், தந்தையை தூஷண வார்த்தைகள் பேசுகிறோம், கை நீட்டி அடிக்கிறோம், போலீஸ் நிலையத்திலே வழக்கு வைக்கிறோம், தந்தைக்கு எதிராக வாதாடுகிறோம். ஈமான், அல்லாஹ்வுடைய சிந்தனை அறவே இல்லாத ஒரு மனிதனால் மட்டும்தான் அன்புக்குரியவர்களே இந்த உணர்வோடு இருக்க முடியும். தந்தையை இழந்து விட்டவர்கள் தான் அந்த தந்தைக்கு நிறையவே செய்திருக்க வேண்டுமே என்ற ஏக்கத்தோடு வாழுகிற பல சகோதரர்கள் இருக்கிறார்கள். உறவுகளே, தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். தாய்க்கு பின் தாரம் என்று சொல்லுவார்கள். ஒரு தாய் மரணித்தால் அந்த தாயினுடைய இடத்தை ஒரு நல்ல மனைவியால் அடைக்க முடியும். ஆனால் இந்த உலகத்தில் ஒரு தந்தையினுடைய உறவை யாராலும் அடைக்க முடியாது சகோதரர்களே. ஒரு தந்தையினுடைய இடத்தை அந்த தந்தையால் மட்டும்தான் நிரப்ப